எந்த ஒரு பிரச்சனைக்கும் சண்டை போடுவதோ இல்லை பழிவாங்க நினைப்பதோ ஒரு தீர்வு ஆகவே ஆகாது. அது அந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகுமே தவிர சரி செய்யாது. அப்போ அந்த பிரச்சனையை எப்படிதான் சரி செய்யறது? நீங்க நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது நடு இரவுல உங்க கனவுல பாம்புகள் வந்து பயமுறுத்துதான். இதற்கு என்ன காரணம்னு தெரியுமா? இந்த மாதிரியான கனவுகள் எல்லாம் வராம எப்படி தடுக்கிறது? பாம்புகள் மீதான பயத்தை எப்படி போக்குறது? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க வாங்க காணொலிக்குள்ள போகலாம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது மகாலட்சுமி. நீங்க பாத்துட்டு இருக்க சேனல் பேரு ஜீரோ ரீம்ஸ். முன்னொரு காலத்துல வேதான ஒரு முனிவர் தன்னுடைய மனைவி அகல்யாவோட ஒரு ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் தான் உத்தங்க முனிவர். குருவுக்கு ரொம்ப அர்ப்பணிப்புள்ளவராகவும் அவருடைய கடமைகள்ல ஒரு பிழை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சிறந்தவராகவும் இருந்தாரு. தன்னுடைய கல்வி முடிஞ்சதுமே அந்த ஆசிரமத்திலிருந்து கிளம்பலான்னு முடிவு செய்யறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி குருவுக்கு குருதட்சணை கொடுக்கணும் இல்லையா? அதனால தன்னுடைய குருவான வேதா முனிவரை சந்திச்சு குருதட்சணையா என்ன வேணும்னு கேக்குறாரு. அப்போ வேதா முனிவர் சொல்றாரு, உத்தங்கா, எனக்கு எதுவுமே வேண்டாம். நீ இதுவரைக்கும் எனக்கு செஞ்ச சேவைகள்லயே என்னுடைய மனம் திருப்தி அடைஞ்சிருச்சு, அதுவே எனக்கு போதும். ஆசிரமத்துக்குள்ள என்னுடைய மனைவி அகல்யா இருக்கா, ஒருவேளை அவளுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா அதை நிவர்த்தி செஞ்சு வையின்னு சொல்றாரு. உத்தங்க முனிவரும் அகல்யாவை சந்திச்சு குருதட்சணையா என்ன வேணும்னு கேக்குறாரு. அப்ப அகல்யா சொல்றாங்க, இந்த நாட்டுடைய மகாராணி அணிந்திருக்கும் காது குண்டலங்கள் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. உத்தங்க முனிவரும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. என்னடா இது, மகாராணியோட காதணிகளை கேக்குறாங்களே, மகாராணி கேட்டா கொடுப்பாங்களா? இல்ல இப்படி கேட்டதற்காக என்ன சிறையில இது அடைச்சிருவாங்களோ? இப்படி எல்லாம் பலவிதமான யோசனைகளோடையே நடந்து ஒரு வழியா அரண்மனையையும் அடைஞ்சிட்டாரு. மகாராணிய சந்திச்சு பேசி அவங்களோட காதணிகளையும் வாங்கிக்கிட்டு திரும்பி நடந்து போறப்ப தக்ஷகன் அந்த காதணிகளை உத்தங்க முனிவர்கிட்ட இருந்து திருடிக்கிட்டு வேகமா ஓடி மறைஞ்சு நாகலோகத்துக்கே போயிட்டாரு. சரியான நேரத்துக்கு காதணிகளை கொண்டு போய் கொடுக்காட்டி அகல்யாவோட சாபத்துக்கு உள்ளாக வேண்டி வருமே. இப்ப உத்தங்க முனிவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. தக்ஷகன் கிட்ட இருந்து எப்படி காதணிகளை மீட்டுட்டு போறதுன்னு யோசனையில அப்படியே அந்த இடத்திலேயே நின்னுட்டு இருந்தாரு. அவருடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட இந்திரதேவன் மாறு வேடத்துல அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய வஜ்ராயுதத்தால ஒரு வழியை உருவாக்கி நாகலோகத்துக்கு உத்தங்க முனிவரையும் அனுப்பி வைக்கிறாரு. எப்படியோ ஒரு வழியா நாகலோகத்துக்குள்ளேயே நுழைஞ்சிட்டாரு உத்தங்க முனிவர். எல்லா நாகங்கள் கிட்டையும் கெஞ்சி கெஞ்சி கேக்குறாரு. ஆனாலும் காதணிகளை மீட்கவே முடியல. இதனால தக்ஷகன் மேல பயங்கரமா கோபம் உண்டாச்சு. உத்தங்க முனிவருக்கு உதவி செய்ய முடிவு பண்ணி அந்த இடத்துக்கு மாறு வேடத்துல வராரு அக்னி தேவன்.
நாகலோகம் முழுவதையுமே நெருப்பு பரவ செய்யறாரு. அந்த நெருப்பால நாகலோகம் முழுவதுமே புகை சூழ்ந்துருச்சு. தங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக எல்லா நாகங்களும் அங்கேயும் இங்கேயும் ஓடுச்சுங்க. கடைசியா வேற வழியே இல்லாம தக்ஷகன் கிட்ட இருந்து காதணிகளை மீட்டு உத்தங்க முனிவர் கிட்ட தந்துட்டு மன்னிப்பும் கேட்டுச்சுங்க. உத்தங்கர் மன்னிச்சு அடுத்த நிமிஷமே நெருப்பு ஒரு நொடியில மறைஞ்சு போயிடுச்சு. உத்தங்க முனிவரும் உடனே அங்கிருந்து கிளம்பி போய் அகல்யாவை சந்திச்சு காதணிகளையும் கொடுக்கறாரு. அப்படியே தன்னுடைய குருவான வேதா முனிவரையும் சந்திச்சு அவர்கிட்ட ஆசியும் வாங்கிக்கிட்டு கிளம்பி போறாரு. இந்த உத்தங்க முனிவருடைய முழு கதையும் நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவேற்றம் செஞ்சாச்சு. நீங்க இன்னும் அந்த கதையை பார்க்கலனா அதோட லிங்க மேல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கீழே கமெண்ட் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. வேதா முனிவருடைய ஆசிரமத்திலிருந்து கிளம்பிய உத்தங்க முனிவர் அடுத்தது யார போய் சந்திச்சாரு தெரியுமா? அவர்தான் மன்னர் ஜனமேஜயன். ஆனா என்ன காரணத்துக்காக ஜனமேஜயனை போய் சந்திச்சாரு? அதை தெரிஞ்சுக்க தொடர்ந்து கதையை கேட்கலாம், பார்க்கலாம் வாங்க. பதினெட்டு நாட்கள் பயங்கரமா நடந்த மகாபாரத போர்ல அபிமன்யு இறந்து போயிட்டாரு. அவருடைய மகனான பரீட்சித் கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு பாண்டவர்கள் எல்லாரும் இமயமலைக்கு போய் உயிரை விட்டுட்டாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவர் செய்த சிறிய தவறு அவருடைய உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சு போயிடுது. ஆமாங்க, பரீட்சித்துடைய உயிர் தக்ஷகனால பறி போயிடுது. பரீட்சித் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய மகனான சிறு வயது பாலகனான ஜனமேஜயன் அஸ்தினாபுரத்தோட அரசரா முடிசூட்டப்பட்டாரு. இந்த ஜனமேஜயன் சிறு வயது பாலகனா இருந்தாலும் கூட ரொம்பவே புத்திசாலியா இருந்தாரு. நல்ல புரோகிதர், சிறந்த அமைச்சர்கள், திறமையான தளபதிகள் சூழ நாட்டை நல்ல முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு திருமண வயது வந்ததுமே தன்னுடைய மன்னனுக்காக பெண் கேட்டு காசி மன்னனான ஸ்வர்ணவர்மனை சந்திக்கிறாங்க அமைச்சர்கள். ஜனமேஜயனுடைய சிறப்புகளை கேள்விப்பட்டு அவரு தன்னுடைய மகளான வபுஷ்டமைய ஜனமேஜயனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஜனமேஜயனும் வபுஷ்டமையும் ரொம்ப சந்தோஷமா தங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாங்க. அதற்கு ஆதாரமா சங்குகர்ணன், சதானீகன்னு இரண்டு மகன்களையும் பெற்றெடுத்தாங்க. இந்த ஜனமேஜயனை பாக்கறதுக்காகத்தான் வேக வேகமா வேதா முனிவருடைய ஆசிரமத்திலிருந்து கிளம்பி அஸ்தினாபுரம் வந்தாரு உத்தங்கர். தன்னுடைய அரண்மனைக்கு தன்னை தேடி வந்த உத்தங்க முனிவருக்கு சுவையான உணவுகள் எல்லாம் தந்து நல்ல முறையில உபசரிச்சாரு ஜனமேஜயன். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட உத்தங்க முனிவர்கிட்ட வந்த நோக்கத்தை கேட்கிறாரு ஜனமேஜயன். ஜனமேஜயா, நீ முடிக்க வேண்டிய முக்கியமான கடமை ஒண்ணு பாக்கி இருக்குது. அதுவும் உடனடியே செஞ்சு முடிச்சாகணும். அத சொல்றதுக்காகத்தான் இவ்வளவு தூரம் பயணப்பட்டு உன்னை பார்க்க வந்தேன்னு சொன்னாரு உத்தங்க முனிவர். ஜனமேஜயனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படி என்ன கடமை பாக்கி இருக்குது முனிவரே, சொல்லுங்கள்னு அவர்கிட்டயே கேட்கவும், உன்னுடைய தந்தையான பரீட்சித் மகாராஜா எப்படி இருந்தார்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டாரு உத்தங்கர்.
ஜனமேஜயன் அங்கு கூடியிருந்த எல்லாரையும் கோபமா ஒரு பார்வை பார்த்துட்டு, எனக்கு தெரியாது முனிவரே அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா இதற்கான காரணத்தை எத்தனையோ முறை கேட்டும் அமைச்சர்களும் மற்றவர்களும் சொல்ல மறுத்துட்டாங்க. அதனால அதற்கான காரணம் அவருக்கு தெரியவே தெரியாது. ஜனமேஜயா, உன்னுடைய தந்தை எப்படி இருந்தாருங்கிற ரகசியத்தை நான் இப்ப உனக்கு சொல்ல போறேன், கவனமாக கேள் அப்படின்னு சொல்லிட்டு பரீட்சித்துடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் பரீட்சித் மகாராஜா வேட்டையாடுறதுக்காக காட்டுக்குள்ள போனாரு. ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பால தாகம் ஏற்பட்டுச்சு. தாகத்தை போக்கிக்கிறதுக்காக பக்கத்துல இருந்த ஒரு ஆசிரமத்துக்கு போனாரு. அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஆசிரமத்துல இருந்த ஒரு முனிவர் மௌன விரதத்துல இருந்தாரு. இதனால பரீட்சித் கேட்ட ஒரு கேள்விக்கு கூட அவர் பதில் சொல்லல. தன்னை அவமதிக்கிறதா நினைச்சு கோபத்துல ஒரு செத்து போன பாம்பை தூக்கி அவர் மேல வீசி எறிஞ்சிட்டு அரண்மனைக்கு திரும்பி போயிட்டாரு பரீட்சித். இந்த விஷயம் எல்லாம் அவருடைய மகனான சிருங்கிக்கு தெரிய வர பரீட்சித் இன்னும் ஏழு நாட்களுக்குள் தக்ஷன் கடித்து இறப்பார் அப்படின்னு ஒரு சாபத்தை தந்துட்டாரு. பரீட்சித் மகாராஜாவும் எவ்வளவு முன்னேற்பாடுகள் எல்லாம் செஞ்சும் கூட தக்ஷகன் எல்லாத்தையும் முறியடிச்சு அவரை கொன்னுட்டாரு. அவரை காப்பாற்றுவதற்காக மூலிகைகள் எடுத்துட்டு வந்த காஷ்யப முனிவருக்கும் லஞ்சம் கொடுத்து திருப்பி அனுப்பிட்டாரு. அதாவது எண்ணற்ற செல்வங்களை தானமா கொடுத்து வந்த வழியே திருப்பி அனுப்பி வச்சுட்டாரு. இந்த கதையும் நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவேற்றம் செஞ்சாச்சு. நீங்க இன்னும் பாக்கலன்னா அதோட லிங்க மேல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கீழே கமெண்ட் பாக்ஸ்லயும் கொடுத்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. இந்த பகை இன்றோ நேற்றோ உருவானது இல்ல, பாண்டவர்கள்ல ஆரம்பிச்சு வழி வழியா தொடர்ந்து வந்துகிட்டேதான் இருக்குது. இந்த பிரச்சனைக்கு நீதான் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு பரீட்சித்துடைய கதையை சொல்லி முடிக்கிறாரு உத்தங்க முனிவர். இவர் இப்படி சொன்னதுக்கு பின்னாடி இவருடைய சுயநலமும் இருந்துச்சு. அகல்யா கேட்ட காதணிகளை அரசிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும் போது தக்ஷன் தான் திருடிட்டு போயிட்டாரே, அதனாலதான் தக்ஷகன் ரொம்பவே மோசமானவன்னும் அவனுடைய அகந்தையை அடக்கியே ஆகணும்னு சொன்னாரு உத்தங்க முனிவர். அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, மொத்த பாம்பு இனத்தையும் உடனே அழிச்சாகணும், அதற்கு பாம்பு வேள்வி செய் அப்படின்னு அவரை தூண்டியும் விடுறாரு. இவ்வளவு காலமா யாரார்கிட்டயும் கேட்டு பார்த்தாச்சு, ஆனாலும் தன்னுடைய தந்தை இறந்த காரணமே தெரியாம ரொம்பவே குழம்பி போயிட்டு இருந்த ஜனமேஜயன் உத்தங்க முனிவர் இப்படி சொன்னதை கேட்டு கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாரு. என்னுடைய தந்தை ஒரு மாவீரன், ஒருவேளை போர்ல சண்டையிட்டு வீர மரணம் அடைஞ்சிருந்தா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பேன், இல்ல நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருந்தா கூட பரவாயில்லைன்னு விட்டிருப்பேன். ஒரு பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாரா, ஐயோ என்னால தாங்கவே முடியலையே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சாரு. அந்த தக்ஷகனை பழிவாங்க இப்பயே பாம்பு வேள்வியை ஆரம்பிக்கணும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் அப்படின்னு அமைச்சர்களுக்கு உத்தரவிட்டாரு. அந்த பாம்பு வேள்விக்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம் தக்ஷசீலம். அதாவது பாம்புகளுடைய ஆதிக்கம் நிறைந்த பகுதிகள்ல அதுவும் ஒண்ணு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஜனமேஜயன் அதை போர்ல கைப்பற்றினாரு. அதனாலதான் பாம்புகளுக்கு சொந்தமான அந்த இடத்திலேயே பாம்புகள் அழிக்க வேள்வி நடத்தலாம்னு முடிவு செஞ்சாரு.
ஜனமேஜயன் திறமையான புரோகிதர்களை அங்க வர வைக்கிறாரு. வேள்விக்கான இடம் அளக்கப்பட்டு யாகசாலையும் நிறுவப்படுது. வேள்விக்கு தேவையான எல்லா பொருட்களும் தயார் செய்யப்பட்டு இப்போ வேள்வி ஆரம்பிக்க போற நேரமும் வந்துருச்சு. ஜனமேஜயன் வேள்வி சடங்குல போய் அமர போற அந்த நிமிஷம் அங்கிருந்த ஒரு புரோகிதர் சொல்றாரு, மன்னரே, இந்த வேள்வி வெற்றி அடையாது, ஒரு பிராமணனால் தடை செய்யப்படும் அப்படின்னு. இத கேட்டதும் ஜனமேஜயனுடைய தலையில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. அங்கிருந்த வாயில் காப்பாளர்களை வரவழைச்சு வேதங்கள் கற்று தேர்ந்தவர்களை தவிர வேற யாரையும் உள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு வேள்வியையும் ஆரம்பிக்கிறாரு. இப்ப நடக்க போறது சர்ப்ப வேள்வி, அதாவது சர்ப்பங்களை அழிக்கிறதுக்கான வேள்வி. அந்த சர்ப்பங்கள் எங்க இருந்தாலும் சரி, விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம், நாக உலகம்னு எங்க இருந்தாலும் சரி, மந்திரங்களால இழுக்கப்பட்டு அந்த வேள்வி நெருப்புல விழுந்து உயிரை விட்டுடும். அதனால புரோகிதர்கள் மந்திரங்களை சொல்ல சொல்ல நெய்ய ஊற்ற ஊற்ற வரிசையா ஒவ்வொரு பாம்பா அங்க ஈர்க்கப்பட்டு யாக குண்டத்துல விழுந்து உயிரையும் விடுது. இத பாக்க பாக்க தக்ஷகனுடைய மனசுல பயம் வருது, எங்க தன்னுடைய உயிர் பறி போயிடுமோன்னு. அதனால தன்னுடைய உயிரை காப்பாத்திக்க இந்திரனை தஞ்சமடைகிறாரு. இந்திரனும் தக்ஷகனுக்கு ஆறுதல் சொல்லி அடைக்கலம் தந்து இந்திரலோகத்திலேயே தங்க வைக்கிறாரு. நாட்கள் செல்ல செல்ல வேள்வி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. பாம்புகள் வரிசையா ஈர்க்கப்பட்டு யாக குண்டத்திலையும் வந்து விழுந்து உயிரையும் விடுதுங்க. ஆனா தக்ஷகன் மட்டும் வரல. இதனால ஜனமேஜயனுடைய மனசுக்குள்ள ஒரு பயம் உருவாக ஆரம்பிக்குது, எங்க தன்னுடைய வேள்வி வெற்றி அடையாம போயிடுமோன்னு. அதனால புரோகிதர்கள் கிட்ட சொல்லி வேள்வியை இன்னும் தீவிரப்படுத்த சொல்றாரு. தக்ஷசீலத்துல இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது நாகலோகத்துல என்னாச்சு பாக்கலாமா? பாம்புகள் இப்படி வரிசையா அழிக்கப்படுவத பாம்புகளுடைய தலைவனான வாசுகியால தாங்கவே முடியல. தன்னுடைய சோகத்தை தன்னுடைய தங்கை கிட்ட சொல்லி அழறாரு. அவங்க உடனே தன்னுடைய மகன் ஆஸ்திகன் அந்த இடத்துக்கு வரவழைச்சு உடனே இந்த வேள்வியை நிறுத்து அப்படின்னு கட்டளையும் போட்டாங்க. ஆஸ்திகர் தன்னுடைய உருவத்தை ஒரு பிராமணரை போல மாத்திக்கிட்டு வேள்வி நடக்கிற அந்த தக்ஷசீலத்துக்கு போறாரு. அந்த வேள்வியை பார்க்க பார்க்க அன்று பாண்டவர்கள் செய்த அஸ்வமேத யாகத்தை போல ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சிறந்த வேள்வியை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லைன்னோ, இந்த வேள்விதான் நான் கேள்விப்பட்டதிலேயே உயர்ந்த வேள்வின்னு புகழ ஆரம்பிச்சு ஜனமேஜயனை போல மிகச்சிறந்த மன்னர் இந்த உலகத்திலேயே எங்கும் கிடையாதுன்னு சொல்றாரு. அவர் பேசுறதையெல்லாம் கேட்க கேட்க ஜனமேஜயனுக்கு சந்தோஷமே தாங்கல. இன்னும் கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. இவ்வளவு சிறு வயதிலேயே கல்வியை கற்று தேர்ச்சி பெற்றிருந்தாலும் கூட வயது முதிர்ந்த ஒரு முனிவரை போல பேசுறாரே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாரு. அதனால அவருக்கு ஒரு வரம் தரலான்னு முடிவு செஞ்சாரு ஜனமேஜயன். உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு ஆஸ்திகர் கிட்ட. ஆனா ஆஸ்திகர் சொல்றாரு, மன்னரே, இப்ப எனக்கு எந்த வரமும் வேண்டாம், சரியான நேரம் வர்றப்ப நானே கேட்கிறேன்னு சொல்றாரு.
இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த சமயம் அந்த இடத்துல வேள்வி செய்யறவங்கள ஒருத்தரான லோகிதாசன் எந்திரிச்சு, மன்னரே, இந்திரனோட பாதுகாப்புல தக்ஷகன் பத்திரமா இருக்காருன்னு சொல்லவும் அந்த இந்திரனோடையே சேர்ந்து தக்ஷகனும் இங்க வரட்டும், அதற்கான மந்திரங்களை சொல்லுங்கள் அப்படின்னு உத்தரவிடுறாரு. புரோகிதர்களும் அதற்கான மந்திரங்களை உச்சரிக்க இரண்டு பேரும் ஈர்க்கப்பட்டு அந்த யாக குண்டத்துக்கு வர்றாங்க. ஐயோ, இதுக்கு மேலேயும் தக்ஷகனுக்கு உதவி செய்யக்கூடாது, அப்புறம் என்னுடைய உயிரும் சேர்த்து பறி போயிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட இந்திரன் தக்ஷகன் அங்கேயே விட்டுட்டு சொர்க்கலோகத்துக்கு ஓடி மறைஞ்சு போயிட்டாரு. இதனால தக்ஷகன் மட்டும் தனியா யாக குண்டம் வரைக்கும் இழுத்துட்டு வரப்பட்டாரு. நெருப்புல விழ போற கடைசி நிமிஷத்துல நிறுத்துங்கள் அப்படின்னு ஒரு சத்தம் கேக்குது. யாகம் முடிய போற கடைசி நிமிஷத்துல நிறுத்துங்கள்னு சொல்றாங்களே, யார் அது அப்படின்னு சத்தம் வந்த திசையில எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. அது ஆஸ்திகர். மன்னரே, எனக்கு ஒரு வரம் தருவதா அப்ப சொன்னீங்க இல்லையா, அந்த வரம் எனக்கு இப்ப வேணும்னு கேக்குறாரு. வேள்வி வெற்றியடைய போற சந்தோஷத்துல மன்னரோ கேளுங்கள் முனிவரே அப்படின்னு சொல்றாரு. இந்த யாகம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு வரம் கேக்குறாரு ஆஸ்திகர். ஜனமேஜயனுக்கு மட்டும் இல்லங்க, அங்க கூடியிருந்த அத்தனை பேருக்கும் பேரதிர்ச்சி. ஆனா அப்ப கூட ஜனமேஜயன் விடல. பிராமணரே, தயவு செய்து தங்கம், வெள்ளி, பசுக்கள், நிலபுலன்கள்னு வேற ஏதாச்சும் கேட்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. ஆனாலும் ஆஸ்திகர் மறுத்துறாரு. நெருப்புல விழ போன தக்ஷகனை பார்த்து நில் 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 அப்படின்னு மூன்று முறை சொல்றாரு ஆஸ்திகர். இதனால என்ன ஆச்சுன்னா, தக்ஷகன் அந்த அக்னி குண்டத்துக்குள்ளேயும் விழாம வெளியேயும் வராம நெருப்புக்கு மேல மிதந்துட்டு இருந்தாரு. அவருடைய இந்த சக்திய பார்த்து அப்படியே பிரமிச்சு நின்னாரு ஜனமேஜயன். வரம் தரதா சொல்லியாச்சு, வரமும் கேட்கப்பட்டாச்சு, கொடுத்துத்தானே ஆகணும், அதுதான் ஒரு சத்திரியனோட தர்மம். அதனால வேள்வி உடனே நிறுத்தப்படுது. தக்ஷகனும் அங்கிருந்து காப்பாற்றப்பட்டாரு. அந்த வேள்வியில கலந்துகிட்ட எல்லாருக்கும் பரிசுகள் தந்து அனுப்பி வைக்கிறாரு ஜனமேஜயன். பாண்டவர்களுக்கும் நாகர்களுக்குமான இந்த பழிவாங்குற படலம் ஆஸ்திகரால அன்னைக்கு முடிவுக்கு வந்துருச்சு. இந்த பழிவாங்கல் யார்கிட்ட இருந்து ஆரம்பிச்சது தெரியுமாங்க? வில்லுக்கு விஜயன் அர்ஜுனன் கிட்ட இருந்துதான். இப்போ நீங்க கேட்கலாம், அர்ஜுனன் நல்லவனாச்சே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு. திருதராஷ்டிரர் மன்னரா இருந்தப்ப காண்டவ வனத்துக்கு போய் உங்க ராஜ்யத்தை அமைச்சுக்கோங்கன்னு சொல்லி பாதிக்கும் குறைவான நாட்டை பாண்டவர்களுக்கு தந்தாரு. அந்த காண்டவ வனத்தை நெருப்பால அழிச்சுதான் இந்திரபிரஸ்தம்ங்கிற நகரத்தை உருவாக்குனாங்க பாண்டவர்கள். அந்த காண்டவ வனத்தை நெருப்பால அழிச்சப்ப அந்த நெருப்புல அகப்பட்டு இறந்து போனது தக்ஷகனுடைய மனைவி. அப்ப ஆரம்பிச்ச பழிவாங்கும் உணர்ச்சி இப்ப ஜனமேஜயனுடைய வேள்வியில முடிவுக்கு வந்துருச்சு.
ஒருவேளை ஆஸ்திகர் அந்த வேள்வியை நிறுத்தாம விட்டிருந்தா இந்த பழி வாங்கும் படலம் பல யுகங்களா தொடர்ந்து வந்துகிட்டேதான் இருக்கும். ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான வழி பழி வாங்குறது கிடையாது, மன்னிக்கிறது தான் அப்படின்னு ஜனமேஜயனுக்கு புரிய வச்சு அவருடைய கோபத்தையும் தணிச்சாரு ஆஸ்திகர். வேள்வியோட முடிவுலதான் முதன் முதலா மகாபாரத கதை வியாசரால ஜனமேஜயனுக்கு சொல்லப்பட்டுச்சு. இந்த கதைய காலை நேரத்திலோ இல்ல மாலை நேரத்திலோ முழு மனசோட கேக்குறவங்களையும் பாக்குறவங்களையும் நாகங்கள் ஒருபோதும் தீண்டவே தீண்டாது. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய மனசுல பாம்புகளை பற்றின பயமே ஏற்படாதுன்னு வரம் தந்து வழி அனுப்பி வைக்கிறாரு ஆஸ்திகர். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய கதைகளை கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.